வணக்கம். பொங்கல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? நல்லா போயிட்டுருக்குன்னு நம்புகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம வந்து பாயச ரெசிபி பார்க்க போகிறோம். வெறும் சேமியா வச்சு மட்டும் நம்ம செய்ய போகிறோம். இப்போ பாருங்கள், அதுக்கு முதல்ல கடாயில் வந்து நெய் ஊற்றிக்கணும். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. அதில் வந்து ஒரு கப் அளவு வந்து சேமியா, அது வந்து லைட்டாக வந்து அப்படியே வதக்குறோம். அப்படியே லைட்டாக அப்படியே ரெண்டு மூணு தடவை வதக்குனீங்க அப்படின்னா அது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ரொம்ப ஹைலலாம் வைக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே வதக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு நமக்கு வந்து நல்ல ஒரு ஃப்ரைடாக ப்ரௌனிஷ் கலர் வர வரைக்கும் வதக்குங்க. அப்போ வந்து நம்மளுக்கு இதோ பாருங்கள், இந்த மாதிரி வந்து வர வரைக்கும் ஒரு மொறு மொறுன்னு தன்மை இருக்கணும். அந்த அளவுக்கு வந்து வறுத்துக்கோங்க. வறுத்ததுக்கப்புறம் வந்து எப்படின்னா ஒரு ஒரு கப் வந்து பால் ஊற்றுறேன் நான். ஒரு கப் பால் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். ஒரு கப் பாலுக்கு வந்து ரெண்டு கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. ரெண்டு கப் தண்ணி ஊற்றிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய எத்தனை ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்காங்களோ அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு அளவுக்கு நம்ம வந்து பால் அண்ட் தண்ணி வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு கப் பாலுக்கு ரெண்டு கப் தண்ணியும் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணதுக்கப்புறம் அதை கொதிய விடலாம். அதுக்கு இடையில வந்து நமக்கு வந்து தேவையான நட்ஸை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். பாருங்கள், நான் தேவையான நட்ஸ் எல்லாம் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து அதுக்கு இடையில வந்து பாயாசம் வந்து கொதிக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பாருங்கள், லைட்டாக கொதி வர ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா? ஸோ லேசாக அப்படியே நம்ம கிண்டி விடணும், ஏன்னா அடி பிடிச்சிக்க கூடாது. அதனால லேசாக நம்ம வந்து கிண்டிக்கிறோம். இப்போ வந்து அதே ஒரு கப் அளவு சக்கரை தான் நான் எடுத்துக்கிறேன். ஒன்றரை கப்பு கூட போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் சக்கரை அதிகமாக சேர்த்துக்க மாட்டேன். ஸோ ஒரே ஒரு கப் சக்கரை தான் நான் வந்து நாலு பேருக்கு, இது வந்து நாலு பேருக்கான குவான்டிட்டி இந்த பாயாசம். இப்போ வந்து பாருங்கள், இப்படி இருக்கக்கூடிய நட்ஸ் எல்லாத்தையும் நான் வந்து எப்படின்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்க போகிறேன். இந்த நட்ஸ் எல்லாத்தையும் வந்து சின்ன சின்னதாக நறுக்கி நம்ம பாயசத்தில் வந்து சேர்த்துக்க போகிறோம். சில பசங்கள்லாம் வந்து அதெல்லாம் தூக்கி போட்டுருங்க, அதனால குட்டி குட்டியாக க நறுக்கிக்க போகிறோம். இப்போ வந்து நெய் ஊற்றிட்டு உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. நெய் வந்து சேர்த்துக்கிறதுல ஒரு இதுக்கு நல்லது தான். ஸோ ஒரு ரெண்டு மூணு கப் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டு இப்போ வந்து நம்ம நறுக்கி வச்ச நட்ஸ் எல்லாத்தையும் வந்து இந்த நெய் நல்லா இதாகட்டும், மெல்ட் ஆகட்டும். நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து குட்டி குட்டியாக நறுக்கி வச்சிருக்க நட்ஸ் நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அது எல்லாத்தையும் வந்து அப்படியே லேசாக ஃப்ரை பண்ணுறோம். ஒரு ஸ்பூன் வச்சு லேசாக ஃப்ரை பண்ணலாம். குட்டி குட்டியாக நறுக்குனதெல்லாம் நம்ம லேசாக ஃப்ரை பண்ணுறோம். ஒரு ப்ரௌனிஷ் கலருக்கு வரணும், தீயை விட்டுறக்கூடாது. லேசாக ஒரு ப்ரௌனிஷ் கலர் வரணும். வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அப்படியே நான் அதே இதில் நெய்யில் நான் இன்னும் கொஞ்சம் வறுக்கிறது இருக்குது, அதனால நான் அதை ஸ்பூனில் வந்து எடுத்து பாயசத்தில் வந்து சேர்த்துக்கிறேன். பாருங்கள், மெதுவாக சேர்க்கணும், இல்லைனா வந்து ஆல்ரெடி கொதிச்சுட்ருக்கோம் அந்த பாயாசம், அதில் அப்படியே ஊற்றினோன்னா நம்ம மேலெல்லாம் பட்டுரும். ஸோ பொறுமையாக சேர்த்துக்கணும். இப்போ பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிட்டு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அடுத்தது வந்து இப்போ அந்த திராட்சையெல்லாம் இருக்கு இல்லையா, அது ஒன்றா போட்டால் நல்லா வறுக்காது. ஸோ இதை கடைசியாக வந்து அதையும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், அதான் லேசாக தான் வறுக்கணும். அதே மாதிரி ஃப்ளேமும் கம்மியாக தான் வச்சு வறுக்கணும். ஓகேங்களா? ஸோ கலர் வந்து அந்த அது வந்து உப்பி வரும். உப்பி வந்ததுக்கப்புறம் அப்படியே நம்ம வந்து ஃபுல்லாகவே எடுத்துக்க போகிறோம், அந்த பாயசத்தில் வந்து சேர்த்துக்க போகிறோம். ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ இப்போ வந்து பொறுமையாக சேர்க்கணும், ஏன்னா ஆல்ரெடி கொதிஞ்சிட்டு இருக்கும். நான் ஆல்ரெடி அனுபவப்பட்டிருக்கேன், அதனால பொறுமையாக சேர்க்கணும். அதுவும் சூடாக இருக்கும், இதுவும் சூடாக இருக்கும், அப்படியே மேலே வெடிக்கும். ஸோ பொறுமையாக சேர்த்துக்கணும். இப்போ எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். தேவையான குவான்டிட்டி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அது மாதிரி சூப்பராக இருக்குது. வேணும்னா கொஞ்சம் லேசாக ஒரு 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 டம்ளர் அப்படி தண்ணி வேணால் சேர்த்துக்கலாம். பட் எங்களுக்கு இது போதும். ஸோ இதை முடிஞ்சிருச்சு. நல்லா எப்படி தக தகன்னு மின்னுது பாருங்கள் அந்த நெய்யெல்லாம் சேர்த்தோன்னே. இப்போ பாருங்கள், ஓ சூப்பராக இருக்குது. அண்ட் டேஸ்ட்டும் செம்ம சூப்பராக இருக்கும். நான் இந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.